ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா, வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, நான் உனக்கு நன்மை செய்வேன் என்று நீண்ட நாட்களாக நீ காத்திருந்தாய். உன்னுடைய காத்திருப்பு என்றும் வீண் போகாது தங்கமே. இன்னும் 3 நாட்களே உள்ளன. உன்னுடைய வாழ்க்கையில் பல நல்ல திருப்பங்களை நீ காண போகின்றாய். உன்னுடைய நம்பிக்கையும் நீண்ட அகண்ட காத்திருப்பும் என் திருமுன்னர் மதிக்கப்படுகின்றது. அதனால் இன்னும் 3 நாட்களில் மிக பெரிய பலனோடு நான் உன்னை வந்து சந்திக்கப் போகின்றேன். நான் இருக்க நீ எதற்காக கவலைப்பட வேண்டும் தங்கமே? விரைவில் உன்னுடைய அத்தனை கவலைகளையும் பிரச்சனைகளையும் தீர்த்து வைக்கப் போகின்றேன். விதி என்று நீ எதையும் விட்டு விடாதே. என்னிடம் தொடர்ந்து வேண்டிக் கொண்டே இரு. விதிவிலக்கு என்று ஒன்று உள்ளது. என்னுடைய திருவடி பட்டு உன்னுடைய தலையெழுத்து இப்பொழுது மாறப்போகின்றது. கலியுக வரதன் கந்தன் மீது அளவு கடந்த நம்பிக்கை கொண்ட ஒருவனுக்கு வாழ்க்கையில் எல்லா அற்புதங்களும் நிகழும். உன்னுடைய சோக முகத்தை காண உன் அப்பா விரும்பவில்லை தங்கமே. உன் சோகத்தை மாற்றி மகிழ்ச்சியை தரவே நானே உன்னை தேடி வரப்போகின்றேன். நீ இதுவரை சந்தித்த வேதனைகள் எல்லாம் எப்படி காணாமல் போனது என்று நீயே நினைத்து வியக்கும் அளவிற்கு நிச்சயம் மிக பெரிய மாறுதல்கள் நடைபெறும். உன் வாழ்க்கை ஒளிமயமாக மாறும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். நிம்மதியான ஒரு வாழ்க்கையை பெறப்போகின்றாய். இறைவன் மனதில் நீ இடம் பிடித்தால் போதும். மற்றபடி எல்லா நல்லதும் உனக்கு தானாகவே அமையும். நீ எதிர்பார்க்காமலேயே பல நல்ல மனிதர்கள் உள்ளத்திலும் நீ இடம்பெறுவாய். உனக்கு எந்த சிக்கல்கள் வந்தாலும் அது நல்லதாகவே முடியும். அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். இப்பொழுது என் மனதில் இடம் பிடித்த உன்னை உனக்கு நல்ல வாழ்க்கையை தரப்போகின்றேன். உனக்கான பாதையை வகுப்பவன் நான். நீ முன்னேறி கொண்டிருக்கும் பாதையில் ஏற்படும் மாற்றங்களைக் கண்டு மனம் தளராதே தங்கமே. அனைத்தும் நன்மைக்கே. மாற்றம் கண்டு மிரளாமல் அனைத்தையும் எதிர்கொள். விரைவில் வெற்றி காண்பாய். உனக்கு துணையாக நான் இருக்கின்றேன். உனக்கு பின்னால் இருந்து சில மனிதர்கள் உன்னை கேலி செய்தாலும் கிண்டல் செய்தாலும் அவற்றை எண்ணி நீ மனம் வருந்தாதே. உனக்கு நல்லதே நடக்கும். நீ நினைத்ததில்லை, ஆனால் நீ நினைக்காத ஒன்று நிச்சயம் உனக்கு அமையும். அது உனக்கு சிறப்பானதாகவும் மகிழ்ச்சி தரக்கூடியதாகவுமே இருக்கும். உனக்கு நான் எதை கொடுத்தாலும் அதில் உனக்கு எந்த அளவிற்கு மகிழ்ச்சி இருக்கின்றது, நீ எந்த அளவிற்கு சந்தோஷப்படுவாய் என்பதை அறிந்தே நான் உனக்கு அதை கொடுப்பேன்.
என் பிள்ளையான நீ எப்பொழுதும் சிரித்த முகத்துடன் இருக்க வேண்டும் என்பதே உன் அப்பாவின் ஆசை. இன்னும் 3 நாட்களில் உன்னுடைய வாழ்க்கையில் பல நல்ல திருப்பங்களை காணப்போகின்றாய். மகிழ்ச்சியை வரவேற்க தயாராக இரு தங்கமே. ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.